தேச விடுதலைக்காக மரணித்த மாவீரச் செம்மல்களை நினைவிருத்தி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய மரியாதைக்குரிய கஜேந்திரன் அவர்களே, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய முல்லைத்தீவு முக்கியஸ்தர் நாளைய சட்டத்தரணி தம்பி கிந்துஜன் அவர்களே, எங்களோட உறுப்பினர்களே, மக்களே, எங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த வெள்ள இடர்கால நேரத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு கரம் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் Tamil Murasam வானொலியினுடைய அனுசரணையில் இந்த சிறிய உதவி திட்டத்தை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். உதவியை வழங்கிக்கையும் சரி, நாங்கள் அந்த உதவிகளை பெறக்கையும் சரி, எங்களோட மனதில் நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரே ஒரு வாசகம், நாங்கள் இந்த மண்ணில் தமிழர்களாக வாழ்ந்து எங்களுடைய மாவீரர்களினுடைய கனவுகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற பிரஜைகளாக நாங்கள் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் எத்தகைய இடர்கள் வந்தாலும் இந்த தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற உறவுகள் அந்த தமிழ் தேசிய கொள்கைக்காக எங்களையும் உங்களையும் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நாங்கள் இறுதி வரை அந்த மாவீரர்களுடைய கனவுகளுக்கு துரோகம் இழைக்காது, சிங்கள கட்சிகளுக்கு எங்களுடைய மண்ணில் இடம் கொடாது, தவறான சக்திகளோடு சேர்ந்து செயற்படாது, இனத்துக்காக கொள்கைக்காக என்றைக்கும் நாங்கள் தமிழ் தேசியத்தோடு நிற்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.